அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வலா பரகாத்துக்கு. இன்றைய முக்கிய சவுதி அரேபியா செய்தி. கிங் காலித் சர்வதேச விமான நிலையம் அங்கீகாரம். சவுதி அரேபியா தலைநகர் ரியாத்தில் கிங் காலித் சர்வதேச விமான நிலையத்தில் ஏர்போர்ட் என்ற அங்கீகாரத்தை பெற்றுள்ளது. கவுன்சில் இன்டர்நேஷனல் ACI வழங்கியுள்ளது. இதன் மூலம் சவுதி இந்த அங்கீகாரத்தை பெற்ற முதல் விமான நிலையமாகும் என்ற பெருமையை பெற்றுள்ளது. சவுதி அரேபியாவில் புகை பிடிக்கிறதுக்கு இனிமேல் மளிகை கடைக்கு கட்டுப்பாடு விதிச்சிருக்கு. புகையிலை பொருட்களுக்கு விற்பனைக்கு கட்டுப்பாடு சவுதி அரேபியாவில் நகராட்சி வீட்டு வசதி அமைச்சகம் விதிக்கிறது. கியாஸ் மற்றும் மளிகை கடைகளுக்கு புகையிலை விற்பனைக்கு தடை செய்து பற்றி மக்களிடம் கருத்து விதிக்கிறது. இத்தளத்தை தெரிவித்து கேட்டுக்கொள்கின்றோம். வானிலை முன் அறிவிப்பு. சவுதி அரேபியாவில் பெரும்பாலான பகுதிகளில் திங்கட்கிழமை வரை இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்று தேசிய வானிலை ஆய்வு மையம் NMC தெரிவித்துள்ளது. மேலும் காற்று, பாலை மண், ஆலங்கட்டி மழை, அதிக அலை இருக்கும் என்று தெரிவித்துள்ளது. சவுதி அரேபியாவில் மழை பயங்கரமாக இருக்கும்னு திங்கக்கிழமை வரையும் சொல்லியிருக்காங்க. 2 நாளாக மழை பெஞ்சு நல்லா வலுவாக போட்டுக்கிட்டு இருக்கு மக்களே. நம்ம சேனலை யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சவுதி நியூஸ் அப்பப்போ வர்றதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணி வச்சுருங்க.